அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி ஏழு. செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். ஒரு செயலைச் செய்பவன் அச்செயலின் இயல்பையும் அதை அறிந்தவனுடைய கருத்தையும் அறிந்து அதன்படி செய்ய வேண்டும். ஒரு செயலைச் செய்பவன் அச்செயலின் இயல்பையும் அதை அறிந்தவனுடைய கருத்தையும் அறிந்து அதன்படி செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.